ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நமக்காக குத்தப்பட்ட அன்பு. நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனம். அவள் அலைபேசியில் அழைத்தாள், குறுஞ்செய்தி அனுப்பினாள். இப்பொழுது கார்லா அவளுடைய சகோதரனின் வீட்டின் முன்புறமுள்ள வாயிலின் அருகில் நின்று கொண்டிருக்கின்றாள். அவனை எழுப்ப முடியவில்லை. மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு போதைக்கு அடிமையாகி அதனை விட்டு வெளியே வர முடியாமல் போராடி கொண்டிருக்கும் அவளுடைய சகோதரன் தன்னுடைய வீட்டிற்குள் தன்னை ஒளித்து கொண்டான். அவனுடைய தனிமைக்குள் எப்படியாவது சென்றுவிட வேண்டும் என்ற விடாப்பிடியான முயற்சியில் கார்லா அவனுக்கு பிடித்தமான அநேக தின்பண்டங்களோடும் சில உற்சாகப்படுத்தும் வேத வார்த்தைகளோடும் உள்ள தனது பையை வெளிகேட்டின் வழியாக உள்ளே இறக்கினாள். அவளுடைய கரத்தை விட்டு நழுவிய அந்த பை கேட்டிலுள்ள ஒரு கொக்கியில் மாட்டி கிழிந்து அதிலுள்ள அனைத்தும் கீழே மணலில் கொட்டிவிட்டது. அவள் நல்லெண்ணத்தோடும் அன்போடும் வாங்கி வந்த அனைத்தும் கொட்டப்பட்டு வீணானது போல் ஆகிவிட்டது. அவளுடைய சகோதரன் அவள் வாங்கி வந்த நற்கொடைகளை கவனிப்பானா? அவள் எதிர்பார்த்த நம்பிக்கையினை அவளால் கொடுக்க முடியுமா? அவளால் நம்பிக்கையோடு ஜெபிக்கவும் அவன் விடுதலை பெறும் மட்டும் காத்திருக்கவும் தான் முடிந்தது. சோர்வினாலும் தனிமையினாலும் தவித்து கொண்டிருந்த இவ்வுலகினை தேவன் நேசித்தபடியால் அவருடைய ஒரே நேசகுமாரனை அன்பு, சுகம் ஆகிய நற்கொடைகளோடு பாவம் நிறைந்த கோட்டைக்குள் இறக்கினார். யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனம். இந்த அன்பு செயலின் கிரயத்தை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி 13வது அதிகாரம் 5வது வசனத்தில் குறிப்பிடுகின்றார். இந்த நேசகுமாரன் நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். அவருடைய காயங்கள் நாம் முழுமையான சுகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நம்பிக்கையை தருகின்றது. நம் எல்லோருடைய அக்கிரமத்தையும் அவர் தன்மேல் விழப்பண்ணினார். வசனம் 6. நம்முடைய பாவத்திற்காகவும் தேவைகளுக்காகவும் குத்தப்பட்டவராய் தேவனுடைய ஈவாகிய இயேசு நம்முடைய வாழ்வினுள் இன்று புதிய பலத்தோடும் புதிய எண்ணத்தோடும் வருகின்றார். அவருடைய ஈவு நமக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்கின்றது? கூறினவர் டேவிட் ரோப்பர். நமக்காக குத்தப்பட்ட தேவனுடைய அன்பினை நாம் உணர்கின்றோமா? அவருடைய வியத்தகு கிருபையால் உடைந்து போன வாழ்வு மாற்றப்படுவதை நாம் கண்டுள்ளோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.